ஹாய் ஹலோ. இப்போ வந்து எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து புதுசாக வந்து சோபா ஒன்று வாங்கினேன். இப்போ தான் நான் நிறைய காசு போட்டு ஒரு பொருள் வாங்கினேன்னா அது இதுதான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நேற்றே ஷேர் பண்ண வேண்டியது. ஆனால் நேற்று எனக்கு டைம் இல்லை ஷேர் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து போடுறேன். கலெக்ஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இருங்க, இதுதான் சோபா. இன்றைக்கி தான் நான் இதுக்கு போயிட்டு இதுவெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வந்தேன். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் எதுவுமே சரி பண்ணல. எனக்கு இடம் பத்தலை, சோபா போடுறதுக்கு இடம் பத்தலை. ஸோ அதனால் வந்து
மா அதிகமாக எடுத்து வச்சிருந்தது.
அதனால் வந்து இடம் இல்லாததுனால கொஞ்சம் எதுவுமே செட் பண்ணாமல் இருக்கிறேன்.
மோ போய் கத்தி எடுத்துன்னு போ.
வேணாம், அப்படியே வரப்போகுது. நல்லா இருக்குதா கலரு? இன்னைக்கு கவர் வந்து இதுக்கு இந்த கவர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கவர் போடும்.
கரெக்டாக தான் வாங்கணும்.
இது இதுக்கு போடுறது.
அவ்வளோதானா?
இருடா, போய் எது மேலே எது கீழேன்னு சொன்னாங்க, மறந்துட்டேன் நான். இதுதான் வந்து மேலே போடுறது. இது வந்து இதுக்கு போடுறதா?
மோ
ஆமாம், இதுக்கு போடுறது. சிங்கிளாக இருக்கும். ஓகே, இதுதான் வந்து இது மேலே போடுறது. ஏன்னா பசங்க வந்து ரொம்ப அழுக்கு பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து இதெல்லாம் வாங்கினேன். இது ரொம்ப லென்த்தாக இருக்குது.
எதுமா?
உள்ள மடிச்சு விட்டுடலாமோ? அதுவும் லென்த்தாக இருக்குது.
உக்காரத்துக்கு அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு வச்சுருக்காங்க போல இது.
ஓகே, நல்லா இருக்கா? அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு இது வாங்கி கவர் போட்டாச்சு. இப்போ இதுக்கு போடுவோம்.
ஃபஸ்ட்டு அந்த கவரை பிரி.
இது வந்து ஒரு இது வாங்கிட்டு வந்தேன், ஸ்க்ரீன் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா ஸ்க்ரீனு?
எதுக்குமா? மோ.
என்னடா இருடாப்பா, அதுக்கு தான் நான் கொஞ்ச நேரம் இரா, வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் கேளாம் சொல்கிறேன்.
சரி.
எல்லாத்துக்கும் அவசரம் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டவல் வாங்கின்னு வந்தேன். வண்டி துடைக்கிறதுக்காக வந்து இது வாங்கிட்டு வந்தேன், வண்டி துடைக்கிறது. இது வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பசங்களுக்கெல்லாம் பொம்மை போட்டது வாங்கின்னு வந்தேன்.
டமுக்கு டப்பா டமுக்கு.
டவல் அழகாக இருக்கும்.
சுவாமி.
ஐயோ எப்பா,
சிக்கன்.
நல்லா இருக்கா டவலு?
ஏய்.
எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்க டவலு.
சிக்கன். ஓ சூப்பர். அங்கே ஒரு பென்டல் போட்டுதாங்க.
அப்படி வீடியோவே எடுக்காதடா, நான் ஸ்டாண்டில் வச்சு எடுத்துக்கிறேன். இது ஒரு பொம்மை போட்ட டவலு. இது ஒரு ரோஸ் போட்ட டவல். ஓ, இந்த பக்கம் இருக்குது பொம்மை. இது ஒரு டவலு. இதுதான் வந்து எனக்கு வாங்கின்னு வந்தேன். இந்த டவல் தான் நான் யூஸ் பண்ணேன்.
இந்த பில்லோ வந்து இந்த சோபா செட்டுக்கு பிரி தான் இந்த பில்லோ. ஓகே, இதுக்கு வந்து இது போட்டு கவர் போட்டு அதுக்குள்ளே எவ்வளோ டஸ்ட்டு பாருங்க. இதுக்கு தான் கவர் பிரிக்காமையே இருந்தேன். சாப்பிட்றது இது மேலே எல்லாம் வச்சு சாப்பிடாதீங்க.
அதான் வச்சு சாப்பிட்றோம்.
இது வந்து இன்னொரு சைடு சோஃபா செட்டு வந்து உள்ள ரூமில் இருக்குது. அப்புறம் போட்டுக்கிறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால் வந்து நான் அப்புறம் போட்டுக்கிறேன். நல்லா இருக்கா? ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது. அழகாக இருக்கா? நல்லா பசு பசுன்னு அழகாக இருக்குது. சரியா? நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெற வேண்டாமா? நான் நல்லா இருந்தால் எத்தனையோ பேர் வந்து சந்தோஷப்படுற நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக நான் இந்த வீடியோ தான் இது. ரேட்டு சொல்லணுமா? வெயிட் வரேங்க, ரேட்டு காட்டுறேன். அப்படியே வாங்க, ரேட்டு பார்ப்போமா? ரேட்டு இதில் இருக்கா? 39,500. இதில் நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நம்மளோட சோஃபா செட்டு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப நாள் ஆசை வாங்கி போடணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்கி போட்டாச்சு. Okay, tata, bye bye, see you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நைட் லைவ் வந்து 10 மணிக்கு வரேன். இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், அது சிங்கிளாக இருக்கா? அது வந்து நான் இன்னும் செட் பண்ணல, டைம் ஆகிடும் இல்லையா வீடியோ எடுக்க. ஸோ அதனால் வந்து நான் அப்புறம் செட் பண்ணிக்கிறேன். Bye, see you.